முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி ஐம்பத்தி இரண்டு. தலைப்பு: கவனமற்ற கர்ணனும் தோல்வியற்ற அர்ஜுனனும். Heedless Karna and Defeatless Arjuna. Udyoga Parva, section fifty two, Mahabharata in Tamil. இது சனத் சுஜாத பருவ தொடர்ச்சி பனிரெண்டு, யானசந்தி பருவம் ஆறு. இந்த பதிவின் சுருக்கம்: அர்ஜுனனை கொண்டவன் வெற்றி பெறுவான் என்று திருதராஷ்டிரன் சொல்வது. அர்ஜுனனின் ஆயுத வலிமை, போர் திறமை. கர்ணனும் துரோணரும் ஏன் அர்ஜுனனை வெல்ல மாட்டார்கள்? இதுவரை தோற்காத அர்ஜுனன். அர்ஜுனன், கிருஷ்ணன், காண்டீவம் ஆகிய மூன்று சக்திகள். அர்ஜுனனின் ஆற்றலால் வீதியடைய போகும் கௌரவப்படை ஆகியவற்றை பற்றி திருதராஷ்டிரன் சொல்வது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி ஐம்பத்தி இரண்டு, கவனமற்ற கர்ணனும் தோல்வியற்ற அர்ஜுனனும். இப்பதிவிற்குள் நுழைவோம். திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் சொன்னான், எவன் எப்போதுமே பொய் பேசாதவன் அந்த யுதிஷ்டிரன் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோமோ, எவன் தனஞ்சயனை அந்த அர்ஜுனனை தனக்காக போரிடக் கொண்டிருக்கிறானோ அவனால், அந்த யுதிஷ்டிரனால் மூன்று உலகங்களின் ஆட்சியையும் பெற முடியும். நாளுக்கு நாள் சிந்தித்தாலும் போர்க்களத்தில் தனது தேரில் முன்னேறி காண்டீவந்தாங்கியை அந்த அர்ஜுனனை எதிர்க்கக்கூடிய எந்த போர் வீரனையும் என்னால் காண முடியவில்லை. அந்த காண்டீவந்தாங்கி அந்த அர்ஜுனன் இறகு படைத்த கணைகளையும் நாளிகங்களையும் போர் வீரர்களின் மார்பை துளைக்க வல்ல காணிகளையும் அடித்தால் அந்த போரில் அவனுக்கு, அந்த அர்ஜுனனுக்கு எதிரி ஒருவனும் அங்கே இருக்க மாட்டான். ஆயுதங்களை அறிந்த வலிமை மிக்க மனிதர்களில் முதன்மையானவர்களும் போரில் ஒப்பற்றவர்களும் மனிதர்களில் காளைகளுமான துரோணர் மற்றும் கர்ணன் ஆகிய வீரர்கள் அவனை, அந்த அர்ஜுனனை தாக்குப்பிடித்தாலும் அதன் முடிவு ஐயத்திற்கிடமானதே. ஆனால் வெற்றி எனதாகாது என்பதை நான் உறுதியாக நினைக்கிறேன். கருணை மற்றும் கவனமற்ற தன்மை ஆகிய இரண்டையும் கர்ணன் கொண்டிருக்கிறான். முதிர்ந்தவராகவும் இந்த மாணவனிடம், அந்த அர்ஜுனனிடம் பாசம் கொண்டவராகவும் அந்த ஆசான் துரோணர் இருக்கிறார். அதே வேளையில் திறன் மற்றும் பலம் கொண்டவனாகவும் வில்லில் உறுதியான பிடியை கொண்டவனாகவும் பார்த்தன் அந்த அர்ஜுனன் இருக்கிறான்.
அவர்களுக்குள் ஏற்படும் மோதல் யாருக்கும் தோல்வி என்ற முடிவை எட்டாத முடிவை, அதாவது யாருக்கும் தோல்வி என்ற முடிவை எட்டாத வகையில் பயங்கரமானதாக இருக்கும். ஆயுதங்களின் அறிவையும் வீரத்தையும் கொண்ட அவர்கள் அனைவரும், அதாவது கர்ணன், துரோணர் மற்றும் அர்ஜுனன் ஆகியோர் பெரும் புகழை பெற்றவர்களாவர். தேவர்களின் ஆட்சியையே விட்டாலும் விடுவார்களே அன்றி தாங்கள் வெற்றியடையும் வாய்ப்பை அவர்கள் விடமாட்டார்கள். இந்த இருவர், அதாவது துரோணரும் கர்ணனும் அல்லது பல்குணன் அந்த அர்ஜுனனும் ஆகியோரில் எவர் வீழ்ந்தாலும் அமைதி ஏற்படும் என்பதில் ஐயமில்லை. எனினும் பல்குணனை கொல்லவோ வீழ்த்தவோ என்றவர்கள் எவனும் இல்லை. ஐயோ, எனது மூட மகன்களின் மீது அவன் அந்த அர்ஜுனன் கொண்டிருக்கும் கோபத்தை எப்படி தணிப்பது? ஆயுதங்களை அறிந்தவர்களில் வெல்பவர்களும் வெல்லப்படுபவர்களுமாகவே பிறர் அறியப்படுகிறார்கள். ஆனால் இந்த பல்குணன், இந்த அர்ஜுனன் எப்போதும் வெல்பவன் என்றே கேள்விப்படப்படுகிறான். காண்டவத்தில், அந்த காண்டவ வனத்தில் அக்னியை அழைத்து தேவர்கள் அனைவரையும் வீழ்த்தி அவனை, அந்த அக்னியை அர்ஜுனன் மனநிறைவு கொள்ளச் செய்தது முதல் முப்பத்தைந்து வருடங்கள் கடந்துவிட்டன. ஓ குழந்தாய், இவனது இந்த அர்ஜுனனின் தோல்வியை நாம் எங்கும் கேள்விப்பட்டதில்லை. குணத்தாலும் மனநிலையாலும் தன்னை அர்ஜுனனான தன்னை போன்ற ரிஷிகேசனை, அந்த கிருஷ்ணனை சாரதியாக கொண்ட அர்ஜுனனுக்கு வெற்றி இந்திரனை போன்று எப்போதும் உரியதாகிறது. ஒரே தேரில் இருக்கும் இரண்டு கிருஷ்ணர்களும், அதாவது கருப்பர்களான அர்ஜுனன் மற்றும் கிருஷ்ணனும், நான் ஏற்றப்பட்ட காண்டீவமும் என மூன்று சக்திகளும் ஒன்று சேர்ந்து விட்டன என்று நாம் கேள்விப்படுகிறோம். நம்மை பொறுத்தவரை அது போன்ற வகையிலான வில்லையோ, அர்ஜுனனை போன்ற போர் வீரனையோ, கிருஷ்ணனை போன்ற சாரதியையோ, அதாவது தேரோட்டியையோ நாம் கொண்டிருக்கவில்லை. துரியோதனனின் மூடத் தொண்டர்கள் இது குறித்த விழிப்புணர்வுடன் இல்லை. ஓ சஞ்சயா, சுடர்விட்டு தலையில் இறங்கும் இடியாவது ஏதேனும் ஒன்றை அழிக்காமல் விட்டுச் செல்லும். ஆனால் ஓ குழந்தாய் சஞ்சயா, கிரீடியால் அந்த அர்ஜுனனால் அடிக்கப்படும் கணைகள் எதையும் அழிக்காமல் விடுவதில்லை.
அந்த தனஞ்சயன், அந்த அர்ஜுனன் தனது அம்புகளை அடித்தபடி தனது கனை மழையால் உடல்களில் இருந்து தலைகளை கொய்ந்தபடி சுற்றிலும் அழிவை ஏற்படுத்துவதை நான் இப்போது கூட மனதால் காண்கிறேன். காண்டீவத்தில் இருந்து புறப்பட்டு சுற்றிலும் சுடர்விட்டு செல்லும் நெருப்பை போன்ற அம்புகள் எனது மகன்களின் படை அணிகளை போர்க்களத்தில் எரிப்பதை நான் இப்போது கூட மனதால் காண்கிறேன். பல்வேறு படை அணிகளை கொண்ட எனது பரந்த படை சவ்யசச்சனின் அந்த அர்ஜுனனின் தேர் சடசடப்பால், அதாவது தேரொலியால் பீதி அடைந்து எல்லா புறங்களிலும் தப்பி ஓடுவதை நான் இப்போது கூட மனதால் காண்கிறேன். பெருகும் சுடர்களுடன் எல்லா புறங்களிலும் உலவும் மிக பெரிய நெருப்பு காற்றால் உந்தப்பட்டு காய்ந்த இலைகளையும் புற்களையும் எரிப்பதைப் போல அர்ஜுனனுடைய ஆயுதங்கள் கொண்டிருக்கும் பெரும் புகழ் எனது துருப்புகள் அனைத்தையும் எரித்துவிடும், அதாவது அடித்துவிடும். பிரம்மனால் கட்டளையிடப்பட்ட அனைத்தையும் அழிப்பவனுமான காலனைப் போல போரில் எதிரியாகத் தோன்றி எண்ணிலடங்கா கணைகளை உமிழும் கிரீடி அந்த அர்ஜுனன் தடுக்கப்பட முடியாதவனாக இருப்பான். குருக்களின் அந்த கௌரவர்களின் வீடுகளிலும் அவர்களை சுற்றியும் போர்க்களத்திலும் ஏற்படும் பல்வேறு வகையான தீய சகுனங்களை குறித்து நான் இப்போது நான் எப்போது தொடர்ச்சியாக கேட்பேனோ அப்போது பாரதர்களுக்கு அழிவேற்படும் என்பதில் ஐயமில்லை என்றான் திருதராஷ்டிரன். இத்துடன் உத்தியோக பருவம் பகுதி ஐம்பத்தி இரண்டு கவனமற்ற கர்ணனும் தோல்வியற்ற அர்ஜுனனும் இப்பதிவு நிறைவுற்றது.